ரெண்டா சொல்றார், ந கர்மணாம் க்ஷயோ பூப ஜன்மனாம் அயுதைரபி கர்ம க்ஷயமிருத்தே யோகாத் யோகாக்னிகி க்ஷபயத் பரம். நாம பெருமான தியானிக்க தியானிக்க, யோகத்தில் ஈடுபட ஈடுபட அனாதி காலமான பாபங்கள் எரிக்கப்படும். அந்த பாபம் குறைய குறைய தன்னிடையே பெருமானிடத்துல மேலும் விருப்பம் சத்துவகுணம் வளரத்துக்கு ஆரம்பிச்சிடும். ஹிரண்யகர்ப்போ பகவான் ஆதி முனிபிகி புரா சாங்கியன் ஒருத்தர் கபிலாச்சாரியர் பிரவர்த்தனம் பண்ணினார். யோக மார்க்கத்தை ஹிரண்யகர்ப்பங்கிற பிரம்மாவே உலகத்தில் வளர்த்தார். இதுல பிராமணனோ கஷத்திரியனோ வித்தியாசம் இல்லை, ஆண் பெண் வித்தியாசம் இல்லை, அனைவரும் யோகத்தில் ஈடுபடலாம். யாரார் அவர்கள்? தத்ராபி ஜெய்கீஷவ்யா யதா விப்ரஹ யதா சைவ அசிதாதயா ஹிரண்யநாபோ ராஜன் ததாவை ஜனகாதயா பூர்வாபியஸ்தேன யோகேன துலாதாராதயோ விஷா. இன்னொரு அழகான அர்த்தம் சொல்றார். தர்மவியாதன் ஒருத்தர் கசாப்பு கடை வச்சிருந்தார். வேடனா இருந்து மாம்சத்தை வெட்டி வியாபாரம் இருந்தார். ஆனா அவருக்கு என்ன யோகம் இருந்தது தெரியுமோ? அது எப்படி சாத்தியமாச்சு? என் விதுரர் சிறந்த யோகி. எப்படி? சபரி மோட்சம் போயிட்டார், அவ வேட்டுவ பெண். எப்படி? இதுக்கெல்லாம் முன் முன் யுகங்கள்ல முன்னாடி இருக்கிற பிறவியில யோகம் இருந்திருக்கு. யோகத்துக்கு ஒரு பெருமை. நாம இந்த பிறவியில யோகியா இருந்துட்டு ஒரு இடத்துல நழுவிட்டோம்னு வச்சுக்கோ, அடுத்த பிறவியில விட்ட இடத்துல இருந்து தொடர்ந்துக்கலாம். புதுசா முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுங்கிற தேவையில்லை. இப்ப சபரி என்ன பண்ணிருப்போம்? அவனை யோகியான்னு கேட்டால் வாஸ்தவம். அதுக்கு முன் முன் ஜென்மங்கள்ல என்னென்ன சேர்த்து வச்சிருக்காளோ, பொதுவா நாம இப்ப ஏதான ஒண்ணு பண்ணிட்டு போனோம்னால் அது நடுவுல விட்டு போச்சுன்னா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்குவோம். விட்ட இடத்துல இருந்து யார் ஒத்து பார்க்கோ? ஆனா இங்கே யோகம் எவ்வளவு சிறந்ததுன்னால் சொல்பமப்பியஸ்ய தர்மஸ்ய திராயத்தே மகதோபயாத். ஒரு சிறிதளவு நான் செய்தாலும் அதை சேமிச்சு வச்சிருந்த பெருமான் அடுத்த ஜென்மத்தில் அடுத்த பிறவியில் தொடர்ந்து செய்வதற்கு விடுகிறார். தர்மவியாதாதயோ நன்னே பூர்வாபியாச ஜுகுப்சிதே வர்ணாவரத்வே சம்பிராப்தாக சம்சித்திம் ஸ்ரமணீயதா. சபரி அதே போல உயர்ந்தவரான தர்மவியாதர் இவர்கள்லாம் போயிருக்கார்கள். தஸ்மாத் யோக பரம் ஸ்ரேயோ விமுக்தி பலதோகியே. அப்ப மோட்சத்தையே யோகம் பெற்றுக் கொடுக்கும். அடுத்த அழகான ஒரு சின்ன கருத்து சொல்றார். தியானம் பண்ணணும்னு சொன்னால் ஒரு வஸ்துவே படத்துல எழுதி வச்சுக்கோ. உன் பெருமாள் இஷ்டமான பெருமாள், அது திருக்குடந்தை ஆறாமுதனோ திருக்கண்ணபுரம் பெருமாளோ திருவேங்கடமுடையானோ ஸ்ரீரங்கத்து பெருமாளோ யாரோ எத்தையோ திறந்த வெளியை பார்த்து யோகம் தியானம் எல்லாம் பண்ண முடியாது. ஆறொருத்தர் உருவத்தோடு எழுந்துள்ளிருக்கிறார், நன்னா மனசுல நினைச்சுக்கோ. இதுல நம்ம ஞான தானம் பண்றோம் பாருங்க, அதை பரம்னு சொல்றார். அதை தவிர மத்த தானம் பண்றோம் இல்லையோ ஆபாரம்னு சொல்றார். ஒருத்தருக்கு நான் யோகத்தை கத்துக் கொடுக்குறேன், எப்படி தியானம் பண்ணணும்னு சொல்றேன், பகவானை பத்தின ஞானத்தை ஏற்படுத்துறேன்னால் அது பரம், மிக உயர்ந்தது. அதை தவிர இப்போ இப்ப பால் கொடுக்குறேன், நெய் கொடுக்குறேன், மோர் கொடுக்குறேன், சோறு கொடுக்குறேன்னால் தாழ்ந்தது. ஏன்னா இது எல்லாமே திரும்ப திரும்ப லோகத்துல பிறக்கிறதுக்கு வழிவகுக்கும், உடம்ப ஜாகிரதைப்படுத்திக்கிறதுக்கு செய்யும். ஆனா ஞானம் ஆத்மா வளர்றதுக்கு நல்லது செய்யும் இல்லையோ. அப்ப ஞான தானம் இருக்கிறதுலே சிறந்த தானம். அதிலே இந்த யோகத்தை பத்தி சொல்லுகிறேன் கேள். ஒன்னு சாலம்பன யோகம், இன்னொன்னு நிராலம்பன யோகம். பிரம்மம் இருக்கார், அவருடைய திருமேனியை விட்டுடு, அழகா விட்டுடு, அதெல்லாத்தையும் விட்டுடு. பிரம்மஸ்வரூபம், பிரம்மம்னு ஸ்வரூபத்தோட இயற்கை தன்மை இருக்குமோ இல்லையோ. இப்ப நீங்க உட்காந்து படிக்கு பிரம்மத்தின் தன்மையை தியானியுங்கோள்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் பிரம்மமே திருக்கண்ணபுரத்துல சௌரி பெருமாளா இருக்காராம், அந்த அழகான வடிவத்தை தியானியுங்கோள்னு சொன்னா உடனே பண்ணிவிடும் இல்லையோ. அது சாத்தியம், நமக்கே தெரியாது. அழகா கையில சூடா கிரீட்ட மகுட சூடாவதம்ச கிரைவேக ஹார மகரகுண்டல முக்தாதாம காஞ்சி குண, என்ன அழகா இருக்கார். கோலநீள் கொடிமூக்கும் தாமரை கண்ணும் கனிவாயும் நீலமேனியும் நான்கு தோளும் என் நெஞ்சம் நிறைந்தன. என்ன ஆழ்வார் சாதித்தா போரையும் எங்கனேயோ அன்னமீர்கள் என்ன முனிவது நீர் நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பிய நான் கண்டபின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்ணினோடும் செங்கனிவாய் ஒன்னினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே. அப்ப அதைத்தான் ஆலம்பனமா பிடிச்சுக்கணும். இதுக்கு சாலம்பன தியானம்னு பேர். நிராலம்பனம் ஒண்ணுமில்லாத பிரம்மஸ்வரூபத்தை தியானிக்கிறது, கட்டப்படுவே வராது. நிராலம்பன தியானம் அப்படி இல்லாமல் சாலம்பனம் பிரம்மத்தினுடைய திருமேனியோடு குணங்களோடு செய்வது. யோ தத்யாது பகவத்ஞானம் குர்யாத்வா தர்மதேசனாம் கிருத்வாம்பா பிருத்திவீம் தத்யாது நதத்துல்யம் கதஞ்சன கைஷ்ணியூன்யபராணீக தானானி மதுஜாதிப. அப்ப மத்த தானங்களை விட ஞானத்தை கொடுப்பது சிறந்தது தெரியுது. அந்த பெருமான் சுவார்ச்சான்னு ஒரு வகை, பரார்ச்சான்னு ஒரு வகை. நான் மட்டும் ஆராதனை பண்றதுக்காக நம்ம வீட்டுல ஒரு பெருமாளை வச்சிருந்தால் சுவார்ச்சா, நான் அர்ச்சனை பண்றதுக்காக. பரார்ச்சா எல்லாராலும் அர்ச்சனை பண்றதுக்காக கோவில்ல இருக்கார் பாருங்க, அவருக்கு பரார்ச்சான்னு பேரு. இந்த பெருமான் தங்கத்துல இருக்கலாம், வெள்ளியில இருக்கலாம், பஞ்சலோகத்துல இருக்கலாம், செப்புல இருக்கலாம். ஆனால் எந்த லோகத்தால பண்ணப்பட்டிருக்காருங்கிறத பார்க்காதே. சுரூபாம் பிரதிமாம் விஷ்ணோஹோ பிரசன்ன வதனேக்ஷணாம் கிருத்வாத்மன பிரீதிகரீன் சுவர்ண ரஜதாதிபிகி தச்சாச்ச லட்சணம் பூப ஸ்ருணுஷ்வ கததோ மம. அது சில கல்லால் ஆக்கப்பட்டிருக்கலாம், சொத சுண்ணாம்பால ஆக்கப்பட்டிருக்கலாம், பஞ்சலோகத்தால் இருக்கலாம், இல்ல மூலவர் திருமேனி தாரு மரத்தால கூட ஆக்கப்பட்டிருக்கலாம். எதுன்னு பார்க்காதே. ஆனா அவரை வைத்துக் கொண்டு ஆராதனம் பண்ணு, தியானத்தை செய். காரிய சரண விந்யாசா சர்வத சுப்பிரதிஷ்டிதா நிருசிம்ம வாமனாதீனாம் தாதிருஷியும் காரையேத்புதா. ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய இந்த பிரதிமை, இந்த சின்ன விக்கிரகத்துல உன்னால் நினைக்க முடியலையா? வராக பெருமான் நினைச்சுக்கோ, திரிவிக்கிரமன் நினைச்சுக்கோ, உலகத்தையே தாவி அளந்தவர், இல்ல ராமனை பிடிக்குமா அப்படின்னு நினைச்சுக்கோ. ஒன்னும் வீட்டுல இருக்கிற பெருமாளை நினைச்சுன்னு தியானம் பண்ணு, இல்ல உலகமெல்லாம் தாவி அளந்தவனை பத்தி நினைச்சுக்கோ. அந்த உருவத்தோட நினைக்க நினைக்கத்தான் உயர்வாய்.
அதே அந்த தியானம் யோகம்ங்கிறது ரெண்டு வகை. இதுதான் நமக்கு இப்ப ரொம்ப முக்கியம். ஒன்னும் அஷ்டாங்க யோகம்னு பேர். என்னன்னு சொல்லிடுறேன், கிட்ட கூட போக முடியாது, நினைச்சு கூட பார்க்க முடியாது நம்மளால இப்போ. இன்னொன்னு யோகம், பகவான வெறுமனே நினைத்தல். நினைமின்னடியாயினேன்னு ஆழ்வார் சாதிக்கிறார். எண்ணிலும் வரும்னு பாசுரம். நீ நினையேன் வந்துடுவார். ஆனா இப்ப சொன்ன நினையேங்கிறது அஷ்டாங்க யோகம்லாம் நினைச்சாலாம் வரமாட்டார். அது ரொம்ப யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணா தியானம் சமாதின்னு 8 நிலைகளுக்கு போகணும். அது ஒவ்வொன்றுத்துக்கும் பல்லாண்டுகள் ஆகலாம். கரணம் தப்பினா மரணம். அதனால அது ஒரு வகை. அது முடிஞ்சவர்கள் அது பண்ணட்டும். இன்னொரு வகை, இப்ப நாதமுனிகள் இருந்தார், அஷ்டாங்க யோகமும் கைவந்தவர். குருகை காவலப்பன் எழுந்துள்ளி இருந்தார், அவருக்கு அஷ்டாங்கம் தெரியும். ஆனா நம் போன்றவர்கள் கிட்டக்க போக முடியாது. ஆனாலும் பகவானை நினைக்கலாமே. அந்த நினைத்ததற்கு கூட அருகிலே வருகிறார். பின்ன எதுக்கு இந்த 8 படி ஏறணும்னால் அது பிடிச்சவர்களுக்கு அது பண்ணட்டும், முடியாதவர்கள் இத்த பண்ணுங்கோ. அவர் இது ஒண்ணுதான் வழின்னு சொல்லியிருந்தா தானே நீங்க பயப்படணும். அவர் தான் அது முடியாதவர்கள் இப்படியும் வரலாம்னு சொல்லி வைத்திருக்காரு. இப்போ அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல யமம். எல்லா இடத்துலையும் பதஞ்சலி யோக சூத்திரம் சொல்லி கொடுக்கப்படும் போட்டிருக்களா. எங்க போனாலும் வாசல்ல பலகை எழுதியிருப்பாப்போம், உள்ள போங்கோ. முதல்ல இப்ப அஷ்டாங்க யோகம்னு சொல்லிடா. பதஞ்சலி என்ன யோகம் சொல்லியிருக்கார்? இந்த யோகம் சொல்லியிருக்கார். இதுல இருக்கிற இப்ப முதல் படிக்கட்டு தாண்ட முடியுமா கொஞ்சம் பாருங்களேன். வரிசா 8ஆம் படிக்கட்டு வரைக்கும் சொல்லிடுவா. ஆனா முதல் படிக்கட்டுக்கு யமம்னு பேர். அஹிம்சா சத்தியம் அஸ்தேயம் பிரம்மச்சரிய அபரிக்கிரகௌ யமாஸ்தத்ரைதே கதிதாக. யமம்னு சொன்னால் அகிம்சை கடைபிடித்து, பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து, சத்தியத்தை கடைபிடித்து, ஒரு துளியும் பிறர் பொருளை திருடாமல் நல்ல புலனடக்கத்தோடு இருந்தால் அதுக்கப்புறம் நீ யோகியாரியா பார்க்கலாம். முதல் வகுப்பு இதுதாங்கிறார். ஒண்ணு கிட்டக்க போறதா தெரியல இப்போ. சரி, யமத்துக்கு அடுத்து நியமம் பார்ப்போம். நியமா தபிமே சுணு சந்தோஷ சௌச்ச சுவாத்தியாயாக, கிடைத்ததை கொண்டு திருப்திப்படுதல், மனம் மொழி மெய் ஆகிய மூன்றும் ஒருமைப்பட்டிருத்தல், வேதங்களை அத்தியனம் பண்ணி அர்த்தத்தை செய்தல், தவம் புரிதல், உடலை வருத்தி கொள்ளுதல், வைராக்கியத்தோடு இருத்தல், அடிய ஈஸ்வரனுக்கு சரீரம்ங்கிற உண்மை புரிதல், இதெல்லாம் நியமங்கள். அப்ப யமம் முதல் படி, நியமம் ரெண்டாம் படி. அப்புறம் ஆசனம், மத்தியம பிராணம் அச்சலம் சுகாதாயி சுபம் சுச்சி யோக சம்சித்தையே பூப யோகினா ஆசனம் ஸ்மிருதம். யோகத்துக்கு தேவையான ஆசனம் பத்மாசனத்துல உட்காரணும். இந்த இடுப்புக்கு கீழே இருக்கிற 27,000 நரம்புகளும் கிட்டக்க வந்துடும். அதெல்லாம் நம்ம வசத்துக்கு வரும். ஒரு 20 நிமிஷமான ஒரு நாளைக்கு பத்மாசனத்துல உட்காரணும். நாங்க நாற்காலியிலேயே பத்மாசனத்துல உட்கார்ந்துக்கலாமா? இதுதான் இன்று நிலை. முதல்ல கீழே உட்காரவே முடியல. அதுக்கப்புறம் எங்க பத்மாசனத்துல உட்காருது? சந்திராசனம், அர்த்த சந்திராசனம், ஹடாசனம், அதெல்லாம் ஒண்ணு கிட்டக்கே போகாதுன்னால். அப்ப அதெல்லாம் வந்து வந்து அந்த நாள்ல வச்சிருந்தோம். குனிஞ்சு நிமிந்து என்ன வேலை வேணா பார்த்தோம். அதெல்லாம் அநேகமா இப்ப முடிய மாட்டேங்கிறது. இப்போ கீழே உட்கார்றதே பெரிய கலையா இருக்கு. உட்கார்ந்து அதுக்கப்புறம் ஆசனங்கள் வைக்கணும். ஆனா பண்ணி மட்டும் பாருங்கோ, சரீரம் எப்படி வசத்துல இருக்கு, அப்படி ஓடுறாப்புல இருக்குங்கிறது அப்பதான் தெரியறதுக்கு வரும். முதல்ல அமரணும். இந்த ஆசனத்துல உட்காண்டா பெரிய கஷ்டம், காலம் அடிச்சுன்னு உட்கார்றது கஷ்டம்னு நினைக்கிறார்.
நாற்காலியில உட்கார்றதுதான் கஷ்டம். எனக்கு ஒரு அரை மணி, இப்ப நாங்கெல்லாம் உபன்யாசக்கால் உட்காந்து சொல்றோம் இல்லையோ, ஒரு அரை மணி மாத்தி இதுல உட்காந்து சொல்லுங்கன்னு சொல்லுங்க, முதுகு வலிக்கும், முட்டி வலிக்கும், அத்தனை வலிக்கும், எழுந்து போடுவோம். அது என்ன சுவாமி, அது காலை மடிச்சுன்னு உட்கார்ந்தானே கஷ்டம் தான். 4 மணி நேரம் உட்கார்ந்தா கூட இது ஒண்ணும் பண்ணாது. ஆனா இதே அங்க உட்கார்ந்து பாருங்க, தானே கழுத்து வலிக்க ஆரம்பிக்கும், ரத்த ஓட்டமே தப்பா படும். இந்த கழுத்தெல்லாம் இப்ப நீங்க கீழே பார்த்துட்டு இருக்கு, கீழே உட்காந்துருக்க ஒழுங்கா இருக்கும். ஏன்னா இங்கே இப்போ உடம்பு இப்படி சாயும், இப்படி சாயும், இப்படி சாஞ்சிட்டு இருக்கும். இதே கீழே உட்காந்து அதுவும் ஒரு சின்ன ஆசனம் வச்சு கால் கீழே போய் நம்ம இப்படி உட்காந்துட்டோம்னு வச்சுங்க, சரியா ரத்த ஓட்டம் இருக்கும், ஒன்னும் தலையும் சுத்தாது, கையும் வலிக்காது, முட்டியும் வலிக்காது. என்ன ஒண்ணு, அது பழகணும். பழக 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 சரியா போடும். காலை கூட மாத்தாத உட்காரலாம். ஆனா 4 மணி நேரம் காலை மாத்தாத உட்காரலாம், ஒன்னும் பண்ணிவிடாது. இப்போ என்ன, எழுந்திருக்கும் போது கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா ஒரு 2 நிமிஷம் பிடிச்சிருந்த ஆப்புல இருக்கும். எழுந்துட்டு ஒரு உதற உதறினோம்னா தானே சரியா போடும். ஆனா அதை போல இல்லை நாற்காலிங்கிறது, அது ஓட்டத்தையே தடைப்படுத்திட்டு தலையே சுத்த வச்சுட்டு போலாமா வேண்டாமான்னு தோண வச்சிரும். அது அந்த அளவு கொண்டு போய் விட்டுடும். அதனால ஆசனம் ரொம்ப முக்கியம். ஒரு அரை மணி நேரமான தினப்படி செய்யுங்கோ. அடுத்தது பிராணாயாமம், கும்பகம், ரேச்சகம், பூரகம். நன்னா மூச்சு காத்த உள்ளே இழுக்கிறோம் பிராணவாயுவே கும்பகம். அதாவது பூரகம், பூரகம்னா காற்றை உள்ளே இழுக்கிறது, ரேச்சகம் வெளியில தள்ளுறது, கும்பகம் நடுவுல நிறுத்துறது. இதுல 8 எண்ணிண்டு உள்ள இழுக்கலாம், 8 எண்ணிண்டு உள்ள நிறுத்தலாம், 8 எண்ணிண்டு வெளியில தள்ளலாம். இல்ல 8 எண்ணிண்டு உள்ள இழுக்கலாம், 4 எண்ணிண்டு நிறுத்தலாம், 4 எண்ணிண்டு வெளியில விட்டுடலாம். இல்ல 4 எண்ணிண்டு உள்ள இழுக்கலாம், 4 எண்ணிண்டு நிறுத்தலாம், 8 எண்ணிண்டு வெளியில விடலாம். இப்ப நீங்க உள்ள இழுக்கிறது எவ்வளவு நேரமோ அதை விட மெதுவா வெளி நேரத்துல விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. 4 எண்ணிட்டு 8 வெளியில விட்டோம்னால் அப்ப நம்ம ரத்த கொதிப்பை குறைக்கிறோம்னு அர்த்தம். இல்ல 8 எண்ணிட்டு 4 விடுறேன்னு வச்சுக்கோ, அப்ப ரத்த கொதிப்பை கூட்டுறோம்னு அர்த்தம். இது என்ன வேணுமோ அதை வைத்தே முன்னும் பின்னும் தாராளமா ஆனா நித்தியம் பண்ணணும். ஒரு அரை மணி நேரமான தினமும் பண்ணிட்டு விடாம அதுல ஒரு விசுவாசத்தோட பண்ணிருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அது பிராணாயாமம்னு அடுத்து சொன்னார். இனி மேலே பிராண பிரத்யாகாரம் அப்படின்னா புலன்களை வெளியிலே போக விடாமல். இப்ப நம்ம எல்லாரும் இங்க பார்த்துட்டு இருக்கோம், அப்படியே கொஞ்சம் கண்ணை மூடிண்டு என்ன கேட்கிறோமோ அதை மட்டும் கேட்டுன்னு சொன்னால் எவ்வளவு நேரம் நம்மால பக்கத்துல இருக்கிறவளை பார்க்காம கேட்க முடியும்? இப்படி திரும்பி அப்படி திரும்பி ஏது பண்றா என்ன பண்ணான்னு பார்த்துருந்தா தான் தூங்காத இருப்போம் சாமி. நாங்க பாட்டு கண்ணை மூடின்னு கேட்டிருந்தோம்னால் அப்படின்னு பிரம்மத்தோடையே கிடக்க போயிட்டோம்னால் அதனாலதான் கண்ணை திறந்துட்டு இருக்கோம்னுவா. ஆனா கண்ணை திறந்தாலே எதேதோ படும். உலகத்துல கண் திறந்தால் பேதம் கண்ணில் படும். கண்ணை மூடி உள்நோக்கி பார்த்தோம்னா தான் அபேதம் கண்ணில் படும். நானும் பிரம்மமும் கிட்டக்க இருக்கோங்கிறத உள்ள பார்த்தா தான் தெரியும், வெளியில பார்த்தா பேதம் தானே தெரியும். பிரத்யாகாரம்னா வெளியிலே ஓட முயல்களை இந்திரியங்களை திருப்பி பெருமானிடத்தில் ஈடுபடுத்துறது. அது அஞ்சாவது சொல்றார். இந்திரியானாம் அதாவது பிராணாயாம திரிதாவாயோஹோ பிராணஸ்ய ஹிருதிதாரணம் கும்பரேச்சகபூராக்கியாக தஸ்ய பேதாஸ்திரயோ நிருப. இந்திரியாணாம் ஸ்வவிஷயாத் புத்தி பிரத்யேக சஸ்துயத் கரோத்யாகரணம் ஞேயா பிரத்யாகாரஸ்த பண்டிதை. அடுத்தது சொல்றார், மங்களகரமான நல்ல விஷயத்தில் மனதை ஈடுபடுத்துவது தாரணா. மங்களமான ஒரு விஷயம் பகவான், அந்த பகவானிடத்துல நம்ம மனசை ஈடுபடுத்துறது தாரணை.
சுபே கேகத்திர விஷயே சேதசோ யச்ச தாரணம் நிச்சலத்வாத்து சாசத்தி தாரணேத்யபிதீயதே. அதுக்கு அடுத்தது மங்களமான விஷயத்தை ஒரு நிமிஷம் ஈடுபடுத்திடுவோம், ஆனா தொடர்ந்து ஈடுபடுத்தணும் இல்லையோ, இடைவிடாம அதில் ஈடுபடுத்துவதைத்தான் அடுத்தது சொல்ற தியானம்னு பேரு. பௌனப்புண்ணியன தத்ரைவ விஷய சைவ தாரணா தியாதாக்கியாம் லபதே ராஜன். கடைசியா சொல்றார், அர்த்தமாத்திரம் செய்யதி வாக்கியே சித்தமாதாய பார்த்திவ அர்த்தஸ்வரூபவத்பாதி சமாதிகி ச அபிதீயதே. அதே தியானிக்கப்பட்ட உருவம், ஒரு உருவத்தை தியானிச்சுட்டோம், ஆனா உருவத்தோட பெருமாளை தியானிச்சிருக்கோம். அதே அந்த உருவத்தை தாண்டி அதனுடைய உண்மை நிலை, அதனுடைய இயற்கை நிலையை மட்டும் மனசுல நிறுத்துறது சமாதி. அத்தோட சமமான தன்மை அடைவது சமாதின்னு சொல்லப்படுறது. இதைத்தான் அட்டாங்க யோகம்னு சொல்றோம். யாருக்கும் நல்லது செய்யக்கூடியது. ஆப்ரம்ம ஸ்தம்ப பர்யந்தாக ஜெகதந்தர் வியவஸ்திதாக பிராணின கர்ம ஜனித சம்சார வசவர்த்தினாக. இதுல யாரை தியானிக்கணும்? மனிதர்களை தியானிக்கவே கூடாது. வெறும் தேவதைகள் பிறந்து பிறந்து இறக்கக்கூடிய கர்மத்துக்கு வசப்பட்டவர்களை தியானிக்காதே. கர்மத்துக்கு வசப்படாத பிரம்மமான ஸ்ரீமன் நாராயணைய தியானி. யது தத் பிரம்ம பரம் புரோக்தம் விஷ்ணுவாக்கியம் அஜம் அவ்யயம் சேதச பிரளயஸ்தத்ர யோக இத்யபிதீயதே அப்படின்னு அங்கு சாதித்தார். யதா ந கிரியதே ஜோஸ்னா மல பிரக்ஷாளனாத்மனேகே. ஒரு மணி, நல்ல ரத்தன கல்லு இல்ல ஒரு நீலக்கல்லு, அது போய் இப்போ சேத்துல விழுந்துருத்து. அதுக்கு புதுசா நம்ம ஒளி ஊட்டவே வேண்டாம். இப்போ அந்த சேத்தை விளக்கினோம்னாலே ஒளி தெரிஞ்சிருமா? கிணறு வெற்றி கிடுகிடுகிடுன்னு கணத்தை தோண்டிகிட்டே போறோம். கையில வாளியோட ஜலத்தை எடுத்துன்னு போய் கீழே கொட்டணுமான்னு மேல இருக்கிற கல்லு மண்ணை தூக்கியாச்சுன்னா ஜலம் வெளியில வந்துடும். அதே போல இந்த ஆத்மா இருக்கே, புதுசா அதுக்கு ஞானத்தை ஊட்டெல்லாம் வேண்டாம். அதை சுத்தி அழுக்காட்ட இந்த சம்சாரம் மூடின்னு இருக்கு, பாப கர்மா மூடின்னு இருக்கு. அந்த வெளியில மூடின்னு இருக்கிறத எடுத்துட்டியானால் தானே ஞான பிரகாசம் ஏற்பட்டுடும். ஆத்மாவுக்கு ஞானத்தை ஊட்ட தேவையில்லை, இருக்கும் ஞானத்தை பிரகாசப்படுத்தினால் போதுமானது. அந்த பிரகாசப்படுத்துறதுக்கு தான் யோகம் தியானம் பயன்படுறது. அப்ப எதனால தியானம் தியானம் யோகம்னு சொல்றாள் என்னால் நம்ம மூடிக்கொண்டிருக்கிற அழுக்கு வெளியேறுங்கிறதுக்காக சொல்றார்கள். அடுத்து வர்ண ஆசிரம தர்மங்கள், பிராமணன் சொல்றோம், கஷத்திரியன் சொல்றோம், வைசியன்னு சொல்றோம், நாலாவது வர்ணம்னு சொல்றோம். அதே போல பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சன்னியாசி, நாலு ஆசிரமங்கள் சொல்றோம். இது ஒவ்வொன்றும் என்ன பண்ண வேண்டும்? இப்ப பிராமணன் இருந்தால் வேதம் ஓதுதல், ஓதுவித்தல், யாகம் செய்தல், செய்வித்தல், தானம் பெறுதல், கொடுத்தல், இந்த ஆறையும் பண்ணலாம். ஒருவேளை பிராமணன் பிராமண கர்மாவை பண்ண முடியலன்னால் சரி, க்ஷத்திரியன் என்ன பண்றாரோ பண்ணிக்கலாம். க்ஷத்திரியன் க்ஷத்திரிய கர்மாவை பண்ண முடியலன்னால் அப்படின்னு யாராருக்கு காலப்போக்கில் என்ன ஏற்படும்னு சொல்லிட்டார். அதுக்கு மேல அவர் சொல்றது, பொதுவா எல்லா ஜாதியினர், எல்லா விதமான வர்ணத்தவர்களும், எல்லா ஆசிரமத்தவர்களும் பொதுவா கடைபிடிக்க வேண்டிய முறைகள் இருக்கு.
இந்த தர்மங்கள் எல்லாம் எல்லாராலும் கடைபிடிக்க வேண்டியவை. அனசூயா, தயா, சாந்திஹி, சௌச்சம், மங்களம், அஸ்பிருகா, அகார்பண்யம், அனாயாசஸ்ததான்யா சார்வவர்ணிகா, அஷ்டாவேதே குணா பும்சாம் பரத்ரேகச்ச பூதயே பவந்தி குருசார்தூல பிருதக் தர்மாம்ச மேஸ்ருணு. தனித்தனியா ஒத்தருக்கொத்தர் இருக்கிற தர்மம் இருக்கட்டும், இப்போ சேர்த்து வச்சு எல்லாருக்குமா தர்மம் சொல்றேன். இந்த எட்டை எல்லாரும் கடைபிடிக்கணுங்கிறார். ஒண்ணு, பொறாமை இல்லாமல் இருத்தல், பொறாமையற்றிருத்தல். இது ஒவ்வொன்றும் நீங்களே கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுங்க, இது நம்மால முடியுமா? ஒரு தடவை தலையை நன்னா ஆட்டிங்க. ஆமா, இது வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கேன், நாளையில இருந்து தொடர்ந்து பண்ண போறேன். இல்லை இதுல ஏதானு ஒண்ணு முடியாதுன்னால் முடியும் போலத்தான் இருக்கு, ஆனா ஏனோ நேத்து வரைக்கும் நான் பண்ணல, நாளையில இருந்து பண்ணத்தான் போறேன், முடிஞ்சா ராத்திரியில இருந்து பண்றேன் என்ன வச்சுக்கணும். அந்த 8 எதுன்னு சொல்றார். பொறாமை இல்லாமல் இருத்தல், 2 கருணையோடு இருத்தல், யாரிடத்துலையும் கருணையை காட்டு, 3 தப்பை மன்னிச்சுடு. கருணையை காட்டணும். க்ஷமா, க்ஷமானா பொறுமை. ஒருத்தர் தப்பு செய்யறாரா, சரி மன்னிப்போம், தானே சரியாயிடுவார். இல்ல சரியாகாமலே போனா அடுத்த ஜென்மத்துல சரியாவார். அப்படி கூட அடுத்த ஜென்மம் தள்ள முடியுமானால், இத்தனை ஜென்மம் தள்ளித்தானே நான் இப்ப பிறந்திருக்கேன், இப்ப மட்டும் என்ன திடீர்னு இப்ப உருவாகி வந்துட்டேன்னா, எத்தனையோ ஜென்மங்கள் தாண்டி தான் பிறந்திருக்கேன், இத்தனை ஜென்மமும் நான் திருந்துவேன்னு தான் பகவானும் காத்துட்டு இருந்திருக்கார். சரி, இவ்வளவு நாள் காத்திருந்தாரே, இனிமே அவரை காக்க வைக்க வேண்டாம், அந்த எண்ணம் தான் நமக்கு வர வேண்டும். அதனால முதல்ல பொறாமை இல்லாத இருக்கிறது, 2 கருணையோடு இருக்கிறது, 3 தவறுகளை மன்னிப்பது, 4 உள்ளம் உரை செயல். இந்த 3 ஒன்னா இருக்கிறது. ஒன்ன நினைச்சிருந்து ஒன்ன பேசிந்து ஒன்ன செஞ்சுண்டு யாருக்கு அது பிடிக்க போறது இல்லை. அடுத்து 5வது, எப்போதும் எல்லாருக்கும் மங்களங்களையே நினைத்தல். யாரு கெட்டுப்படணும் அப்படிங்கிற நினைவே கூடாது, மங்களங்களையே நினைக்க வேண்டும். எதிலும் நமக்கு தேவையான அடிப்படைகளை தவிர ஆசையற்று இருத்தல். இதுவும் வேணும் அதுவும் வேணும் அது வேணும், இருக்கட்டும் இருக்கட்டும், குப்பை காகிதமா இருந்தா கூட இருக்கட்டும் அப்படின்னே எல்லாத்தையும் வச்சுக்கிறோமோ இல்லையோ, கடைசியில வீடு தான் வீணா போகும். அழுக்கான மனசுக்குள்ள எல்லாத்தையும் போடணும்னா மனசு அழுக்கா போடும், அதுல இருக்கிற இடம் குறைச்சல். எல்லார பத்தியும் அபிப்பிராயங்கள் நிறைய வச்சுப்போம். எதுக்கு இப்போ யாரை பத்தின அபிப்பிராயமும் தேவையே இல்லை. ஒருத்தரை பார்த்த உடனே அவ யாருன்னு நான் கணிச்சிடுவேங்கிறவா, இது பெரிய சாமர்த்தியமே இல்லை, இதுதான் முட்டாள்தனம். நான் எதுக்கு எல்லாரையும் கணிச்சுன்னு உட்காந்துருக்கணும்? இப்போ நீங்க இத்தனை பேர் உட்காந்து, இப்ப நாளைக்கு வேற இடத்துல உபன்யாசம், நாளைக்கு வேற இடத்துல உபன்யாசம், அடுத்த வாரம் வேற இடத்துல, ஒவ்வொரு இடத்துலயும் 500 பேர் வெவ்வேறு பேர் உட்காந்துருக்கு போறா. ஒருத்தரையும் யாருன்னு தெரிஞ்சு நான் கணிச்சு கணிச்சு வச்சிருந்தா எனக்கு தான் பைத்தியம் பிடிக்கும், யாருக்கும் ஒன்றாகாது. அப்ப ஆரோத்தரை பார்த்தோமா, பார்த்த முகத்தை அப்பவே மறந்துடுறது நல்லது. நான் போன தடவை பார்த்தேன் என்னால், ஆமா நல்லா ஞாபகம் இருக்குன்னு சொன்னாதான் ஆபத்துன்னு அர்த்தம். ஒன்றும் தெரியாது பாத்தீங்களா, சரி என்ன இப்ப என்ன விஷயம் சொல்லும் கூட முடிஞ்சு போச்சு. அப்ப சௌக்கியமா இருக்க போறோம். உங்களுக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. நல்ல என்னமோ எல்லாரையும் நினைச்சுக்கணும், எல்லார பத்தி ஞாபகம் வச்சுக்கணும், எல்லாம் எனக்கு தெரியும், இது தேவையே இல்லை. எது தெரிய வேண்டுமோ அது மட்டும்தான் தெரியணுமே தவிர கண்ட கண்டதையை தெரிஞ்சுட்டோம்னா புத்தி தான் வீணா போகும். எத்தனையோ தேவையில்லாத குழப்பங்கள் தான் வந்து சேரும். அதனாலே எல்லாருக்கும் எதிலும் ஆசையற்று இருப்பது, நிறைய கொடுக்கறது, நம்ம கிட்ட என்ன இருக்கோ ஆறான ஒருத்தர் கேட்கிறார்களா முடிந்த அளவுக்கு தானம் செய்வது. கடைசியா யாரும் எளிதில் பழகும்படிக்கு இருப்பது.
அவர் கிட்டையே போக முடியாது சுவாமி, பேசவே மாட்டார், வள்ளுன்னு விழுவார், கடிச்சுடுறாப்புல பார்ப்பார். இதெல்லாம் இல்லை. யாரிடத்துலயா இருந்தாலும் எளிமையா பழகிறதுக்கு பார். பெரிய வித்வான் நான் சுவாமி, அவரை வித்வான்னு பார்த்ததை விட பழகுவதற்கு இனிமையானவனா இருந்தார். அது போற சுவாமி. எத்தனை பேர் அதை சொல்லுவா தெரியுமோ? அதுவும் இந்த முன் தலைமுறையில சில வித்வான்கள்லாம் இருந்திருக்கா, அவர்களோட பழகி பார்த்திருந்தீங்கன்னா அது எத்தனை பேருக்கு அந்த பாக்கியம் இருந்திருக்கும் தெரியாது. பழகி பார்த்திருந்தா என்னமா பேசினார் சுவாமி, ஆனா எனக்கு ஒண்ணுமே தெரியாது, அவர் வித்வத்துக்கிட்டேயே நான் போக முடியாது, நான் அசட்டுத்தனமா ஒரு கேள்வி கேட்டேன், ஆனா அதுக்கு என் தோள்ல கை போட்டுன்னு என்னன்னா சொல்லிட்டு போனார் தெரியுமோ, அதனாலதான் நான் மாறினேன்வா எல்லாரும். அப்ப அதுதான் பழகுவதற்கு எளியவனாக இருத்தல். ஆக இந்த எட்டும் எல்லாரும் கடைபிடிக்க வேண்டியவை. அதை தவிர அவரவர்கள் கிருஷி குரோரக்ஷ வாணிஜ்யம், வைசியம் கர்ம, நாட்டை காப்பாத்தல் கத்திரிய கர்ம, வேதத்தை ஓதுதல் உயர்ந்த தானம் பிராமண கர்ம என்று அவற்றை சொன்னார். அடுத்து பிரம்மா, அடுத்து இந்திரன், இவர்களெல்லாம் கூடி பகவான் நரநாராயணனாய் பதரீகாசிரமத்துல தியானம் பண்ணிருக்கார், தபஸ் பண்ணிருக்கார். அப்ப அதை கெடுக்கிறதுக்குன்னு ரம்பா, திலோத்தமா, மேனகா முதலான அப்சரசுக்கள்லாம் வரா. சிரித்த பெருமான் தன் விஸ்வரூபத்தை அவர்களுக்கு காட்டி தன் தொடையிலிருந்து ஊர்வசிங்கிற அப்சரத்தை ஏற்படுத்தி, இவள் அழகுக்கு நீங்கள் யாரும் உரபோட காணாது, என் தொடையில சிறு பகுதியிலேருந்து பிறந்தவர்கள் பாருங்கள் என்று சொல்லி தன் திருமேனியை காட்டினார். அதுக்கப்புறம் கடைசி இது ஒரு அத்தியாயம். அதுக்கு அடுத்த அத்தியாயத்தில் கடைசியா கலியுகத்தினுடைய தர்மம் என்ன, நாம் எப்படி அதை கடைபிடிக்க வேணும்னு சொல்லி முடிக்க போறார். அது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கடைசி 10 நிமிஷம் சொல்லி முடிச்சு விடுறேன். இப்போது விழா ஏற்பாடு செய்தவர்கள் 2 விஷயங்களை சொல்வார்.